எல்லோருக்கும் வணக்கம். இது உங்கள் study with Dharshini YouTube channel. நம்ம இந்த வீடியோவில் மார்ச் பன்னிரெண்டாம் தேதிக்கான current affairs பார்க்க போகிறோம். இன்றைக்கான current affairs பார்க்கறதுக்கு முன்னாடி இன்னைக்கு தான் T N P S C whole test batch வந்து ஸ்டார்ட் ஆகுது. So T N P S C group two, two A, group four படிக்கிறவங்களுக்காக March பன்னெண்டாம் தேதி தான் லாஸ்ட் டேட்டு. பதினாலாம் தேதி வந்து ஃபஸ்ட்டு டெஸ்ட் இருக்குது. ஸோ இன்னைக்கு தான் லாஸ்ட் டேட். இன்னைக்கு ஜாயின் பண்ணுங்க நினைக்கிறவங்க இந்த பேட்சில் ஜாயின் பண்ணிக்கலாம். நியூ ஸ்டூடெண்ட்டாக இருக்கீங்க அப்படின்னா ட்ரிபிள் நைன் ஃபீஸ். நம்ம பேட்சில் ஏற்கனவே ஜாயின் பண்ணியிருக்கீங்க ஓல்டு ஸ்டூடெண்ட் அப்படின்னா எயிட் டபுள் நைன் ஃபீஸ் இந்த பேட்சுக்கு. ஸோ இந்த பேட்ச் பற்றிய டீட்டெயில் இன்னும் உங்களுக்கு தெரிஞ்சுக்கணும், ஷெட்யூல் வேணும் அப்படின்னா கான்டாக்ட் நம்பர் டிஸ்கிரிப்ஷனில் இருக்குது. அந்த நம்பருக்கு கால் பண்ணி அல்லது வாட்ஸ்அப்பில் டெக்ஸ்ட் பண்ணியும் தாராளமாக கேட்கலாம். ஸோ இப்போது நம்ம current affairs பார்க்கலாம். ஃபர்ஸ்ட் கொஸ்டின், எந்த நாட்டின் உயரிய விருதான Order of the Star and Key of Indian Ocean விருது பிரதமர் மோடிக்கு வழங்கப்பட்டுள்ளது? Answer option B Mauritius. So பார்த்தீங்கன்னா மொரீஷியஸ் நாட்டுக்கு வந்து பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் சென்றிருக்காங்க. ஸோ இந்த நிலையில பார்த்தீங்கன்னா அந்த நாட்டுடைய உயரிய விருதான Order of the Star and Key of Indian Ocean விருது பிரதமர் மோடிக்கு வழங்கப்பட்டிருக்கு. நம்ம சமீபத்தில் தான் பார்த்திருப்போம், பார்படாஸ் நாட்டுடைய உயரிய விருதானது பிரதமர் மோடி அவர்களுக்கு வழங்கப்பட்டிருக்கு அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ அதை அடுத்து இப்போ மொரீஷியஸ் நாட்டுடைய உயரிய விருதானது பிரதமர் மோடிக்கு வழங்கப்பட்டிருக்கு. அந்த விருதோட பேர் என்னன்னா the Grand Commander of the Order of the Star and Key of the Indian Ocean விருது. இப்போ இது மொரீஷியஸ் நாட்டுடைய உயரிய விருது பிரதமர் மோடிக்கு வழங்கப்பட்டிருக்கு. பிரதமர் மோடி அவர்கள் பார்த்தீங்கன்னா மொரீஷியஸ் நாட்டுடைய ஐம்பத்தி ஏழாவது தேசிய தினமான மார்ச் பன்னிரெண்டாம் தேதி அங்கே ஒரு நிகழ்ச்சி விழாவானது கொண்டாடப்படுற கொண்டாடப்படுறது. ஸோ அதுல பங்கேற்கிறதுக்காக மொரீஷியஸ்க்கு சென்றிருக்காங்க. இந்த நிலையில தான் மொரீஷியஸ் நாட்டுடைய உயரிய விருது பிரதமர் மோடிக்கு வழங்கப்பட்டிருக்கு. மொரீஷியஸுடைய அதிபராக யார் இருக்காங்க அப்படின்னா தரம்வீர் கோகுல் என்பவர் தான் மொரீஷியஸுடைய அதிபர். அது மட்டும் இல்லாம இந்த உயரிய விருது, மொரீஷியஸ் நாட்டுடைய உயரிய விருது ஒரு வெளிநாட்டு தலைவருக்கு வழங்கப்படுறது. இது ஃபிஃப்த் டைம், ஐந்தாவது வெளிநாட்டு தலைவர் பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் இந்த விருது பெறக்கூடிய ஐந்தாவது வெளிநாட்டு தலைவர். அடுத்து இப்போ ரீசெண்டாக தான் பார்படாஸ் நாட்டுடைய உயரிய விருதான Honorary Order of Freedom of Barbados விருது பிரதமர் மோடிக்கு வழங்கப்பட்டது. அடுத்து செகண்ட் கொஸ்டின், ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து டு இருபத்தி ஆறாம் ஆண்டில் புற்றுநோயாளிகள் பராமரிப்பு மையம் எத்தனை அமைக்கப்பட உள்ளது? ஆன்சர் ஆப்ஷன் பி இருநூறு. ஸோ பார்த்தீங்கன்னா இப்போ ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து டு இருபத்தி ஆறாம் நிதியாண்டுக்கான பட்ஜெட்டை இப்போதான் இந்த வருஷம் பிப்ரவரி ஒன்னுல மத்திய நிதியமைச்சர் நிர்மலா சீதாராமன் அவர்கள் வந்து தாக்கல் செஞ்சிருப்பாங்க. ஸோ அந்த பட்ஜெட்ல என்ன அறிவிச்சிருப்பாங்க அப்படின்னா வர நிதியாண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு டு இருபத்தி ஆறாம் நிதியாண்டுல நம்ம நாட்டுல வந்து ஒரு இருநூறு புற்றுநோய் பராமரிப்பு மையங்களானது அமைக்கிறதுக்கு இலக்கு நிர்ணயிக்கப்பட்டிருக்குன்னு சொல்லிட்டு. ஸோ அடுத்த மூணு வருஷத்துல பாத்தீங்கன்னா அனைத்து மாவட்டங்கள்லுமே புற்றுநோய் பராமரிப்பு மையங்களானது அமைக்கிறதுக்கு இலக்கு நிர்ணயிச்சிருக்காங்க. வர நிதியாண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு டு இருபத்தி ஆறுல இருநூறு புற்றுநோய் பராமரிப்பு மையங்களானது அமைக்கப்படும் சொல்லிட்டு பட்ஜெட்ல அறிவிச்சிருக்காங்க. ஸோ இந்த மாதிரி புற்றுநோயாளிகளுக்காக வேற என்னென்னலாம் முன்னெடுப்புகள் நம்ம இந்தியாவில மேற்கொள்ளப்படுது அப்படின்னு சொல்லிட்டு மத்திய சுகாதாரத்துறை அமைச்சர் ஜே பி நட்டா அவர்கள் என்ன தெரிவிச்சிருக்காங்க அப்படின்னா, நம்ம நாட்டுல பாத்தீங்கன்னா இப்போ ஆயுஷ்மான் பாரத் காப்பீடு திட்டம் இருக்கு இல்லையா, பிரதான் மந்திரி ஜன் ஆரோக்கிய யோஜனா, அதை வந்து ஷார்ட்டா பிஎம் ஜெய் ஸ்கீம் அப்படின்னு கேட்பாங்க. ஆயுஷ்மான் பாரத் பிரதான் மந்திரி ஜன் ஆரோக்கிய யோஜனா. ஸோ இது மட்டும் கேட்கலாம், இல்லைன்னா இது ஃபுல்லாகவும் இப்படியும் கேட்கலாம். இது வந்து ரெண்டாயிரத்தி பதினெட்டுல செப்டம்பர் மாதம் இருபத்தி மூன்றாம் தேதி தொடங்கியிருப்பாங்க ஆயுஷ்மான் பாரத் திட்டம். இது இந்த திட்டத்தின் கீழ் பார்த்தீங்கன்னா ஏழை குடும்பங்களுக்கு ஐந்து லட்சம் ரூபாய் வரைக்கும் மருத்துவ காப்பீடானது அளிக்கப்படுகிறது. இப்போ மத்திய சுகாதாரத்துறை அமைச்சர் ஜே பி நட்டா என்ன தெரிவிச்சிருக்காங்கன்னா, இந்த ஆயுஷ்மான் பாரத் திட்டத்தின் கீழ் இணையக்கூடிய புற்றுநோயாளிகளுக்கு பாத்தீங்கன்னா இந்த திட்டத்துல இணைஞ்ச முப்பது நாட்களுக்குள்ள அவங்களுக்கு புற்றுநோய் சிகிச்சையானது மேற்கொள்ளப்படுகிறது அப்படின்னு சொல்லிட்டு தெரிவிச்சிருக்காங்க. நெக்ஸ்ட் நம்ம நாட்டுல இப்போ இருபத்தி ரெண்டு எய்ம்ஸ் மருத்துவமனைகள் இருக்கு. மற்றும் இந்த இருபத்தி ரெண்டு எய்ம்ஸ் மருத்துவமனைகள்லையும் சரி, நம்ம நாட்டில் இருக்கக்கூடிய அனைத்து மத்திய மருத்துவமனைகள்லையும் சரி புற்றுநோய் சிகிச்சைக்கான பிரத்யேக துறைகளானது இப்போ செயல்பட்டு வருது அப்படின்னு சொல்லி தெரிவிச்சிருக்காங்க. அது மட்டும் இல்லாம இப்போ ஹரியானா மாநிலத்துல ஜஜ்ஜார் எய்ம்ஸ் மருத்துவமனையில பாத்தீங்கன்னா நம்ம நாட்டிலே மிகப்பெரிய புற்றுநோய் சிகிச்சை மையமானது அமைக்கப்பட்டிருக்கு. இது வந்து எழுநூறு படுக்கை வசதிகளை கொண்ட புற்றுநோய் சிகிச்சை மையம். இதான் நம்ம நாட்டிலே மிகப்பெரிய புற்றுநோய் சிகிச்சை மையம். தேர்ட் கொஸ்டின், இணைய குற்றவாளிகளின் இருப்பிடத்தை எளிதில் கண்டறியும் வகையில் அறிமுகப்படுத்தப்பட்ட மென்பொருள் என்ன? ஆன்சர் பிரதிபிம்ப். ஸோ பிரதிபிம்ப் அப்படிங்கிற பேர்ல தான் இணைய குற்றவாளிகள், இந்த சைபர் கிரைம்ல ஈடுபடுறாங்களே இணைய குற்றவாளிகள், அவங்கள வந்து அவங்களுடைய இருப்பிடம் எங்கே இருக்கு, அவங்க தொடர்பாக ஆய்வு செய்யறதுக்காக பிரதிபிம்ப் அப்படிங்கிற ஒரு மென்பொருளானது அறிமுகப்படுத்தப்பட்டிருக்கு. இப்போ இந்த பிரதிபிம்ப் மென்பொருள் மூலமா பாத்தீங்கன்னா ஆறாயிரத்தி நாற்பத்தி ஆறு இணைய குற்றவாளிகளை இப்போ கைது செய்திருப்பதாக தெரிவிச்சிருக்காங்க. ஸோ இப்போ எப்படி நம்ம ஜிபிஎஸ் சொல்றோம் இல்லையா, அந்த மாதிரி ஜிஐஎஸ் புவி இருப்பிட தகவல் அமைப்பு தான் இந்த பிரதிபிம்ப் அப்படிங்கிறது. ஸோ இணைய குற்றவாளிகளுடைய இருப்பிடத்தை அறிந்து கொண்டு அவங்களை கண்டுபிடிக்கிறதுக்காக, குற்றங்கள்ல ஈடுபடுறவங்களை கண்டுபிடிக்கிறதுக்காக இந்த பிரதிபிம்ப் மென்பொருளானது அறிமுகப்படுத்தப்பட்டது. யாரு அறிமுகப்படுத்தினாங்க அப்படின்னு கேட்டீங்கன்னா இந்திய இணைய குற்ற ஒருங்கிணைப்பு மையம், அதாவது ஐ ஃபோர் சி அப்படிங்கிற அமைப்புனாலதான் இந்த பிரதிபிம்ப் அப்படிங்கிற மென்பொருளானது அறிமுகப்படுத்தப்பட்டிருக்கு. ஸோ இதன் மூலமாக ஆறாயிரத்தி நாற்பத்தி ஆறு இணைய குற்றவாளிகள் வந்து இப்போ கைது செய்யப்பட்டிருக்காங்க. ஸோ அது மட்டும் இல்லாம ஏற்கனவே பாத்தீங்கன்னா சமன்வயா அப்படிங்கிற மென்பொருளும் தொடங்கியிருக்காங்க. இந்த சமன்வயா மென்பொருள் மூலமாக இப்போ இணைய குற்றங்கள்ல ஈடுபடுறாங்க இல்லையா குற்றவாளிகள், இணைய குற்றவாளிகள், அவங்களுடைய தரவுகள் சேகரிக்கப்பட்டு இப்போ ஒரு மாநிலத்துல குற்றம் செய்யறாங்க, இன்னொரு மாநிலத்திலேயே அவங்களோட தொடர்புகள் இருக்கலாம், அங்கேயே அதே மாதிரியான ஒரு கேஸ் போயிட்டு இருக்கலாம். ஸோ இப்போ பல்வேறு மாநிலங்கள்ல ஒரே மாதிரியான விஷயங்கள் இருக்கும்போது பல்வேறு மாநிலங்கள் வந்து தகவல்களை அவங்களுடைய தரவுகளை பகிர்ந்து கொண்டு ஒருங்கிணைந்து அந்த குற்றவாளிகளை கண்டுபிடிக்கிறதுக்காக சமன்வயா அப்படிங்கிற மென்பொருள் இருக்கு. ஸோ இணைய குற்றவாளிகள் குறித்த தரவுகளை மாநிலங்களுக்கு இடையே பகிர்ந்து கொள்றது, அதை பகுப்பாய்வு செய்யறதுக்காக சமன்வயா மென்பொருள். இணைய குற்றவாளிகளுடைய இருப்பிடத்தை தெரிந்து கொள்வதற்காக இந்த பிரதிபிம் அப்படிங்கிற மென்பொருளானது ஐ ஃபோர் சி சார்பில் அறிமுகப்படுத்தப்பட்டிருக்கு.
அடுத்து நான்காவது கேள்வி, இந்தியாவின் முதல் பெண் மத்திய சட்ட செயலாளராக நியமிக்கப்பட்டவர் யார்? Answer option B Anjurati Rana. So Anjurati Rana என்பவங்க இப்போ இந்தியாவுடைய முதல் பெண் மத்திய சட்ட செயலாளராக நியமிக்கப்பட்டிருக்காங்க. மத்திய சட்ட அமைச்சகத்தின் மத்திய சட்ட செயலாளராக இப்போ அஞ்சுரதி ராணா நியமிக்கப்பட்டிருக்காங்க. இந்த பொறுப்புக்கு நியமிக்கப்பட்ட முதல் பெண் வந்து இந்த அஞ்சுரதி ராணா தான். இவங்க பாத்தீங்கன்னா ஒரு டூ இயர்ஸ்க்கு இந்த பொறுப்புல இருப்பாங்க அப்படின்னு சொல்லிட்டு தெரிவிச்சிருக்காங்க. அடுத்த ஐந்தாவது கேள்வி, ஜூ ஜோங்சி ஜூ ஜோங்சி என்ற குவாண்டம் கணினியை எந்த நாடு அறிமுகம் செய்துள்ளது? ஆன்சர் சீனா. ஸோ பார்த்தீங்கன்னா கூகுள் நிறுவனத்துடைய குவாண்டம் கணினியை விட அதிவேகமாக பத்து மடங்கு அதிவேகமாக செயல்படக்கூடிய குவாண்டம் கணினியை சீனா உருவாக்கியிருக்காங்க. ஸோ அந்த குவாண்டம் கணினியோட பேர் என்ன அப்படின்னா ஜூ ஜோங்சி அப்படிங்கிறது. ஜூ ஜோங்சி. ஸோ ஜூ ஜோங்சி த்ரீ அதான் வந்து அதோட பேர். ஸோ கவனிங்க, இப்போ சீன விஞ்ஞானிகள் பார்த்தீங்கன்னா ஜூ ஜோங்சி த்ரீ அப்படிங்கிற குவாண்டம் கணினி அறிமுகப்படுத்திருக்காங்க. இது கூகுள் நிறுவனத்துடைய சூப்பர் கணினியை விட பத்து மடங்கு வேகமாக செயல்படும் சொல்லிட்டு தெரிவிச்சிருக்காங்க. ஸோ பத்தாயிரம் ஆண்டுகள்ல செய்ய வேண்டிய வேலையை இந்த ஜூ ஜோங்சி த்ரீ அப்படிங்கிற குவாண்டம் கணினி பார்த்தீங்கன்னா வெறும் ஒன்று புள்ளி ஆறு வினாடிகள்லே செய்து முடிச்சிடும். அந்த அளவுக்கு இது ஃபாஸ்டானது அப்படின்னு சொல்லி சீனா தெரிவிச்சிருக்க. அடுத்த ஆறாவது கேள்வி, குடியேற்றம் மற்றும் வெளிநாட்டினர் வருகையை முறைப்படுத்துவதற்கான சட்டத்தை இயற்றுவது எந்த பட்டியலின் கீழ் வருகிறது? ஆன்சர் ஆப்ஷன் ஏ மத்திய பட்டியல். ஸோ ஒரு மூணு பட்டியல் பார்த்திருப்போம், மத்திய பட்டியல், பொது பட்டியல், அடுத்து மாநில பட்டியல்னு சொல்லிட்டு. மத்திய பட்டியலின் கீழ் வரக்கூடிய துறைகள் தொடர்பாக சட்டம் இயற்றுவதற்கான அதிகாரம் மத்திய அரசுக்கு இருக்கு. மாநில பட்டியலின் கீழ் வரக்கூடிய துறைகளுக்கு மாநில அரசு சட்டம் இயற்றுவாங்க. பொது பட்டியலின் கீழ் வர்றதுக்கு பார்த்தீங்கன்னா ரெண்டு அரசுகளும் இணைந்து வந்து இயற்றுவாங்க. ஸோ அந்த மாதிரி இருக்கையில இந்த இப்போ குடியேற்றம் அப்படின்னா நம்ம நாட்டிலேருந்து வெளிநாடுகளுக்கு போய் குடியேறாங்களே அதை தான் நம்ம குடியேற்றம் சொல்லுவோம். ஸோ நம்ம நாட்டிலேருந்து வெளிநாடுகளுக்கு போய் குடியேறது, அதே மாதிரி வெளிநாட்டு சேர்ந்தவங்க நம்ம நாட்டுக்கு வர்றது, இங்கே தங்கி இருக்கிறது, திரும்ப அவங்க நாட்டுக்கு போகிறது, இந்த வெளிநாட்டு வருகையை வந்து முறைப்படுத்துறது குடியேற்றம், இது போன்றவற்றிற்கு மத்திய பட்டியலின் கீழ் தான் இந்த துறை வருது. ஸோ அது தொடர்பான சட்டத்தை இயற்றுவதற்கான அதிகாரமானது மத்திய அரசுக்கு இருக்கு. ஸோ கவனிங்க, இப்போ குடியேற்ற குடியேறுவது நம்ம நாட்டை சேர்ந்தவங்க வெளிநாடுகளில் போய் குடியேறுறது, அடுத்து வெளிநாட்டினர் வந்து நம்ம நாட்டுக்கு வருகை புரிவது, இங்க தங்கி இருக்கிறது, மறுபடியும் அவங்களுடைய நாட்டுக்கு செல்றது, இதை முறைப்படுத்துவதற்காக சட்ட மசோதாவானது இப்போ நாடாளுமன்றத்துல அறிமுகப்படுத்தப்பட்டிருக்கு. இதை மத்திய உள்துறை இணையமைச்சர் நித்யானந்த் ராய் அவர்கள் தான் அறிமுகப்படுத்திருக்காங்க. இந்த துறை, இந்த குடியேற்றம், வெளிநாட்டினுடைய வருகை முறைப்படுத்துறது, இதெல்லாமே பாத்தீங்கன்னா மத்திய பட்டியலின் கீழ் வருது. இதுக்கு முன்னாடி இருந்த சட்டத்தின்படி பாத்தீங்கன்னா, அதாவது இப்போ கரண்ட்லி நடைமுறையில இருக்க சட்டத்தின்படி மத்திய அதாவது மாநில அரசுகளும் யூனியன் பிரதேச அரசுகளும் தான் இந்த குடியேற்றம், வெளிநாட்டு வருகையை முறைப்படுத்தக்கூடிய செயல்பாடுகளில் ஈடுபட்டிருக்காங்க. இப்போ கரண்ட்லி இப்போ அறிமுகப்படுத்துறாங்களே மசோதா, இந்த மசோதா படி இந்த குடியேற்றம் செய்யறது, வெளிநாடுகள் வருகையை வந்து முறைப்படுத்துறது எல்லாமே வந்து மத்திய அரசுடைய கட்டுப்பாட்டுக்குள்ள வரும் அப்படின்னு சொல்லிட்டு தெரிவிச்சிருக்காங்க. அடுத்து ஏழாவது கேள்வி, பிரதமரின் விவசாயிகள் நிதி உதவி திட்டம் எந்த ஆண்டு தொடங்கப்பட்டது? ஆன்சர் ரெண்டாயிரத்தி பத்தொன்பதாம் ஆண்டு. ரெண்டாயிரத்தி பத்தொன்பதுல தான் பி எம் கிசான் சம்மான் நிதி திட்டம், பி எம் கிசான் சம்மான் நிதி திட்டமானது தொடங்கப்பட்டது. ஸோ இந்த திட்டத்தின் கீழ் பார்த்தீங்கன்னா விவசாயிகளுக்கு ஒரு வருஷத்துக்கு ஆறாயிரம் ரூபாய் வந்து அவங்களுடைய வங்கி கணக்குல செலுத்தப்படுது. ஒரே டைம்ல அவங்களுடைய வங்கி கணக்குல சிக்ஸ் தௌசண்ட் செலுத்துருவாங்களா அப்படின்னா கிடையாது. ஸோ மூன்று தவணைகளாக கொடுப்பாங்க. மூன்று தவணைகளாக இப்போ முதல் தவணையில ரெண்டாயிரம் ரூபாய், அடுத்து ஒரு நான்கு வருஷம் கழ நான்கு மாதம் கழிச்சு ஒரு ரெண்டாயிரம் ரூபாய், அதுக்கு அடுத்து ஒரு நான்கு மாதம் கழிச்சு ரெண்டாயிரம் ரூபாய்ன்னு சொல்லிட்டு ஒரு வருஷத்துக்கு ஆறாயிரம் ரூபாய் விவசாயிகளுடைய வங்கி கணக்குல செலுத்தப்படுது. இப்போ இந்த திட்டத்தின் கீழ் பாத்தீங்கன்னா தகுதி வாய்ந்த அனைத்து விவசாயிகளுமே இதுல வந்து இன்னும் இந்த திட்டத்துல பயன்பெறாம இருக்காங்க விவசாயிகள் அப்படின்னா தகுதி வாய்ந்த அனைவருமே இதுல விண்ணப்பிக்கலாம். அனைவருக்குமே இந்த திட்ட பலன்களை வழங்குறதுக்கு மத்திய அரசு தயாரா இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு மத்திய வேளாண் அமைச்சர் சிவராஜ் சிங் சௌஹான் அவர்கள் வந்து தெரிவிச்சிருக்காங்க. பிரதமரின் விவசாயிகள் நிதி நிதி உதவி திட்டம் ரெண்டாயிரத்தி பத்தொன்பதுல ஸ்டார்ட் பண்ணியிருப்பாங்க. ஆறாயிரம் ரூபாய் விவசாயிகளுக்கு இந்த திட்டத்தின் கீழ் நிதி உதவி அளிக்கப்படுகிறது. இப்போ ரீசெண்டா பாத்தீங்கன்னா பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் வந்து இந்த பி எம் கிசான் திட்டத்தின் கீழ் பத்தொன்பதாவது தவணை தொகையாக ஒன்பது புள்ளி எட்டு கோடி விவசாயிகளுக்கு இருபத்தி ரெண்டாயிரம் கோடியை விடுவிச்சிருப்பாங்க. சமீபத்தில் நம்ம பார்த்திருப்போம். அடுத்த எட்டாவது கேள்வி, பெண்களுக்கான ஆசிய கபடி சாம்பியன்ஷிப் போட்டியில் எந்த அணி சாம்பியன் ஆகி உள்ளது? Answer option A, India. So இந்த வருஷம் பார்த்தீங்கன்னா ஈரான் நாட்டில் வந்து இந்த பெண்களுக்கான ஆசிய கபடி சாம்பியன்ஷிப் போட்டி நடந்திருக்கு. இந்த போட்டியில இந்தியா பார்த்தீங்கன்னா ஆறாவது முறையாக சாம்பியனா இருக்கு. ஸோ சாரி ஐந்தாவது முறையாக இந்த இந்த தடவை நடந்தது வந்து சிக்ஸ்த் எடிஷன், ஆறாவது சீசனாக தான் இந்த வருஷம் இந்த போட்டி நடந்திருக்கு. அதுல இந்தியா பார்த்தீங்கன்னா அஞ்சாவது முறையாக சாம்பியனா இருக்கு. ஸோ ஒரே ஒரு தடவை தான் இந்த போட்டியில வந்து தென்கொரியா சாம்பியனா இருக்காங்க. ஆறு முறை நடத்திருக்காங்க இந்த போட்டியை, அதுல ஒரு தடவை மட்டும் தான் தென்கொரியா வின் பண்ணிருக்கு. நம்ம இந்தியா இப்போ ஐந்தாவது முறையாக சாம்பியனா இருக்கு. ஸோ இறுதி ஆட்டத்துல ஈரானை வீழ்த்தி இந்தியா வந்து சாம்பியனா இருக்கு. இந்த போட்டி எங்கே நடந்துச்சுன்னா ஈரான் நாட்டின் டெஹ்ரான்ல நடந்திருக்கு. ஒன்பதாவது கேள்வி, உலக குளுக்கோமா தினம் எந்த நாளில் அனுசரிக்கப்படுகிறது? ஆன்சர் மார்ச் பனிரெண்டாம் தேதி. ஸோ இன்றைய தினமான மார்ச் பனிரெண்டாம் தேதி தான் உலக குளுக்கோமா தினமானது அனுசரிக்கப்படுகிறது. ஸோ குளுக்கோமா அப்படிங்கிறது என்னன்னா கண் அழுத்த நோய். ஸோ இது வந்து பார்வை குறைபாடு ஏற்படுத்தலாம் அப்படின்னு சொல்லிட்டு தெரிவிக்கிறாங்க இந்த குளுக்கோமா நோய். ஸோ இந்த நோய் குறித்த விழிப்புணர்வை மக்களிடையே ஏற்படுத்துறதுக்காக தான் இந்த தினமானது அனுசரிக்கப்படுகிறது. அது மட்டும் இல்லாம குளுக்கோமா வாரமும் அனுசரிக்கப்படுது. மார்ச் ஒன்பதுல இருந்து பதினைந்தாம் தேதி வரைக்கும் உலக குளுக்கோமா வாரமும் அனுசரிக்கப்படுகிறது.
அடுத்து ஷார்ட் நியூஸ். இப்போ பாகிஸ்தான்ல பாத்தீங்கன்னா பலுச்சிஸ்தான் மாகாணத்துல வந்து பலுச்சிஸ்தான் விடுதலை தீவிரவாத குழு ஒரு ரயிலை வந்து கடத்திருக்காங்க. ஒரு ரயிலை கடத்தி நூத்தி எண்பத்தி ரெண்டு பேர் அந்த ரயில்ல இருந்திருக்காங்க. அவங்கள வந்து கடத்திருக்காங்க. ஸோ அதுல எண்பது பேர் வந்து பாதுகாப்பு படை மீட்டிருக்கு அப்படின்னு சொல்லிட்டு தெரிவிச்சிருக்காங்க. என்னன்னா இந்த பலுச்சிஸ்தான் பகுதி, பாகிஸ்தான்ல பலுச்சிஸ்தான் பகுதி அப்படிங்கிறது இயற்கை வளம் நிறைந்த ஒரு பகுதி. ஆனா இருந்தாலும் அந்த பகுதி வந்து இன்னும் முன்னேறாமே இருக்கு. இந்த நிலையில ப- பலுச்சிஸ்தானை வந்து விடுவிக்கணும், பாகிஸ்தான்லேருந்து விடுதலை கோரி போராடிட்டு வராங்க. ஸோ இப்போ அங்கே வந்து ரயிலை வந்து கடத்திருக்காங்க. நெக்ஸ்ட் தேசிய கல்விக் கொள்கை ரெண்டாயிரத்தி இருபதின் படி பார்த்தீங்கன்னா வர கல்வியாண்டுலேருந்து நான்கு ஐந்து ஏழு எட்டு இந்த நான்கு வகுப்புகளுக்கான புதிய பாட புத்தகங்களை என்சிஆர்டி வந்து அறிமுகப்படுத்தும் அப்படின்னு சொல்லிட்டு தெரிவிச்சிருக்காங்க. அடுத்து பிரிட்டனை சேர்ந்த சேவை நிறுவனங்கள்ல நிறுவனங்களுடைய வலை கூட்டமைப்பு தான் டெலாய்டு. இந்த டெலாய்டு பார்த்தீங்கன்னா ரீசனாக ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டுக்கான இந்தியாவுடைய மிகச்சிறந்த வளர்ச்சி பெற்ற நிறுவனங்களுடைய பட்டியலை வந்து ரிலீஸ் பண்ணிருக்கு. அதுல நம்ம தமிழ்நாடு சேர்ந்த ஒன்பது நிறுவனங்கள் இடம்பெற்றிருக்கு. அடுத்து இந்திய மல்யுத்த சம்மேளனத்துக்கு பாத்தீங்கன்னா இடைநீக்கம் செஞ்சிருப்பாங்க மத்திய அரசு. ஸோ அந்த இடைநீக்கத்தை இப்போ ரத்து செஞ்சிருப்பதாக தெரிவிச்சிருக்காங்க மத்திய விளையாட்டு அமைச்சகம். அடுத்து இந்தியாவுடைய சமையல் எண்ணெய் தேவையில பார்த்தீங்கன்னா ஃபிஃப்டி பர்சன்டேஜ் வந்து நம்ம வெளிநாடுகள்லேருந்து தான் இறக்குமதி செய்கிறோம். ஸோ இந்த பிப்ரவரி மாதம் பார்த்தீங்கன்னா வெளிநாடுகள்லேருந்து இறக்குமதி செய்யக்கூடிய சமையல் எண்ணெய் எட்டு சதவீதம் குறைஞ்சிருக்கு அப்படின்னு சொல்லிட்டு தெரிவிச்சிருக்காங்க. அடுத்து கனடால பார்த்தீங்கன்னா ஆண்ட்ரியோ அப்படிங்கிற ஆண்டா ஆண்டாரியோ மாகாணத்துல வந்து மின்சாரத்துக்கான கட்டணத்தை உயர்த்திருக்காங்க, அமெரிக்காவுக்கு விநியோகிக்கக்கூடிய மின்சாரத்துக்கான கட்டணத்தை. ஸோ இதை அடுத்து பார்த்தீங்கன்னா அமெரிக்கா அதிபர் டொனால்ட் ட்ரம்ப் வந்து அவங்களுக்கு வரிக்கக்கூடிய விதிக்கக்கூடிய இறக்குமதி வரியை இரண்டு இரண்டு மடங்காக்கியிருக்காங்க. இரும்புக்கும் அலுமினியத்துக்கும் ஏற்கனவே இருபத்தஞ்சு சதவீதம் கூடுதலாக வரி விதிக்கப்படும் சொல்லிட்டு அதை அறிவிச்சு அமலுக்கு வந்திருக்கு. இது வந்து இப்போ இரட்டிப்புக்கா இரட்டிப்பாக்கப்படும் அப்படின்னு சொல்லிட்டு டொனால்ட் ட்ரம்ப் தெரிவிச்சிருக்காங்க. நெக்ஸ்ட் ரிவிஷன் பார்க்கலாம். ரிவிஷன் பார்க்கறதுக்கு முன்னாடி இன்னைக்கு மார்ச் பன்னிரெண்டாம் தேதி பார்த்தீங்கன்னா ஹோல் டெஸ்ட் பேட்ச் ஸ்டார்ட் ஆகுது. இதுக்கான ஃபீஸ் வந்து ட்ரிபிள் நைன். ஓல்டு ஸ்டூடெண்ட் அப்படின்னா எயிட் டபுள் நைன் பே பண்ணால் போதும். நெக்ஸ்ட் மார்ச் பதினைந்தாம் பதினாறாம் தேதி பார்த்தீங்கன்னா C A current affairs test batch start ஆகுது. அதாவது இந்த பேட்சில் லாஸ்ட் இயர் ஜூலை டு இந்த இயர் ஜூன் வரைக்கும் டுவெல் மந்த்துக்கான current affairs test plus P D F வந்து ப்ரொவைட் பண்ணுவோம். OnlyTest மட்டும் போதுன்னா fees two fifty, with monthly current affairs பிடிஎஃபோட test batch வேணும் அப்படின்னா ஃபைவ் ஃபிஃப்டி ஃபீஸ். அடுத்து Maths Live Class வந்து ஸ்டார்ட் ஆகுது இருபதாம் தேதி. அதுக்கான ஃபீஸ் எவ்வளோ அப்படின்னு கேட்டிங்கன்னா five hundred rupee. So live class plus test வந்து இதில் ப்ரொவைட் பண்ணுவோம். ஸோ வேறு ஏதாவது டீட்டெயில் தெரிஞ்சுக்கணும், upcoming test batch பற்றி இப்போ தெரிஞ்சுக்கணும்னா டிஸ்கிரிப்ஷனில் காண்டாக்ட் நம்பருக்கு அந்த நம்பருக்கு கால் பண்ணியோ அல்லது வாட்ஸ்அப்பில் டெக்ஸ்ட் பண்ணியோ கேட்கலாம். ஸோ இப்போ நம்ம ரிவிஷன் பார்க்கலாம். ஃபர்ஸ்ட் கொஸ்டின், எந்த நாட்டின் உயரிய விருதான Order of the Star and Key of Indian Ocean விருது பிரதமர் மோடிக்கு வழங்கப்பட்டுள்ளது? Answer option B Mauritius. இரண்டாவது கேள்வி, ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து டு இருபத்தி ஆறாம் ஆண்டில் நோயாளிகள் புற்றுநோயாளிகள் பராமரிப்பு மையம் எத்தனை அமைக்கப்பட உள்ளது? ஆன்சர் இருநூறு.
மூன்றாவது கேள்வி, இணைய குற்றவாளிகளின் இருப்பிடத்தை எளிதில் கண்டறியும் வகையில் அறிமுகப்படுத்தப்பட்ட மென்பொருள் என்ன? ஆன்சர் ஆப்ஷன் சி பிரதிபிம்ப். நான்காவது கேள்வி, இந்தியாவின் முதல் பெண் மத்திய சட்ட செயலாளராக நியமிக்கப்பட்டவர் யார்? Answer option B Anjurati Rana. ஐந்தாவது கேள்வி, ஜூ ஜோங்சி என்ற குவாண்டம் கணினியை எந்த நாடு அறிமுகம் செய்துள்ளது? Answer option B China. ஆறாவது கேள்வி, குடியேற்றம் மற்றும் வெளிநாட்டினர் வருகையை முறைப்படுத்துவதற்கான சட்டத்தை இயற்றுவது எந்த பட்டியலின் கீழ் வருகிறது? ஆன்சர் ஆப்ஷன் ஏ மத்திய பட்டியல். ஏழாவது கேள்வி, பிரதமரின் விவசாயிகள் நிதி உதவி திட்டம் எந்த ஆண்டு தொடங்கப்பட்டது? ஆன்சர் ரெண்டாயிரத்தி பத்தொன்பதாம் ஆண்டு. எட்டாவது கேள்வி, பெண்களுக்கான ஆசிய கபடி சாம்பியன்ஷிப் போட்டியில் எந்த அணி சாம்பியன் ஆகியுள்ளது? Answer option A India. ஒன்பதாவது கேள்வி, உலக குளுக்கோமா தினம் எந்த நாளில் அனுசரிக்கப்படுகிறது? ஆன்சர் ஆப்ஷன் சி மார்ச் பன்னிரெண்டாம் தேதி. இத்துடன் இன்றைக்கான current affairs video நிறைவடைகிறது. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. நம்ம சேனலை நீங்க இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நன்றி, வணக்கம்.